அது ஒரு மாத பேக்கேஜு, 15 நாள் பேக்கேஜெல்லாம் அவங்கவுங்க சௌரியத்தை பொறுத்தது. அந்தந்த ஆஸ்பத்திரியுடைய ஸ்ட்ராட்டஜி அவங்கவுங்க ஒரு கணக்கு வச்சு வைத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் மது அடிமையில் அவங்கள்ட்ட மீண்டு வர்றது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம். அது என்ன, அவங்கள கவுன்சிலிங் வேணும். அவங்க திரும்ப திரும்ப அதில் உள்ள கெடுதலெல்லாம் அவங்க புரியணும். புரிஞ்சு அவனுக்கு ஒரு மன தைரியம் வந்து அதிலேருந்து விடுபட்டு வரணும். அது ஒன்றும் சாமானியமான கதை இல்லை. ஒரு தடவை வந்துடுவான், ரெண்டு தடவை வந்துடுவான், மூணு தடவை வருவான், அப்புறம் திரும்ப திரும்ப அதே புதைக்குழியில் தான் விழுவான். திரும்ப திரும்ப அங்கே தான் விழுந்து கிடப்பான். அதனால் அவனை மீட்டு கொண்டு வர்றது ஃபேமிலி சப்போர்ட் வேணும், கவுன்சிலர் சப்போர்ட் வேணும். கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு தனியாக டாக்டர். மருந்து மட்டும் வேலை செய்யாது இதில். இது மருந்து போட்டு சரி பண்ணுற மாதிரி தலைவலி காய்ச்சல் மாதிரி வியாதி இல்லை. மனோ ரீதியாக அவன் வந்து அதை நம்ம எதிர்த்து போராடி வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தால் தான் அதில் வந்து நீங்கள் உதவி பண்ண முடியும். அதனால் ஃபெயிலியர் ரேட் ரொம்ப அதிகம். குடிகாரன் பேச்சு விடிஞ்சாலே போச்சும்பாங்கல்ல, இந்த குடிகாரன் மட்டையில் போட்டு கட்டி எழ முடியாது. ஆ சரி சரிம்மா, அப்போ வாந்தி பண்ணிட்டு கிடக்கும்போது சொன்னால் எல்லாம் கேட்பான். மறுநாள் காலையில் திரும்ப நேரம் அங்கே தான் உட்காந்துருப்பான். அதனால் அது அடிமையாயிடுறான். என்ன பண்ணுறது? அவனை சொல்லி குற்றம் இல்லை, உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லைன்ற மாதிரி. அதனால் அவங்கவுங்க அதை வச்சு அவங்கவுங்க தொழிலில் அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு 15 நாள் அவனை உள்ளே வச்சா சரியாக வந்துடுவானா, ஒரு மாதம் உள்ளே வச்சா சரி வந்துடுவானா அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வசதி தகுந்த மாதிரி அங்கங்கே தங்கி இருந்தாவது அவனை சரி பண்ண முடியுமான்னு குடும்பமும் பார்க்குது. இதுதான் நிலைமை. ஆனால் கவர்மெண்ட்டு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் அக்கறையெல்லாம் கிடையாது. அவனுக்கு என்ன வேணாலும் சரி, எவனும் எப்படியும் நாசமாக போ, நான் 150 ரூபாய்க்கு விற்பேன், எனக்கு போடுறதை போடு, என் பாக்கெட் நிரம்பணும். ஆமாம், நான் இலவசங்கள் கண்ணா கண்ணா எல்லாம் கொடுக்கணும் கொடுக்கணும். ஒரு 10 எப்படியும் 10 நாள் இல்லை 20 நாளுக்குள்ளே என் பாக்கெட் திரும்பி வந்துடணும் அவ்வளோத்தையும். இதுதான் கவர்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி. ரொம்ப நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். எவன் எப்படி நாசமாக பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்கிறது தான் கவர்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி. இதை விட பேசாமல் அந்த கடையிலே குவார்ட்டருக்கு வாங்குறதுக்கு ஒரு அவங்க ஒரு 15 நாள் டீல் போட்டுக்கலாம். 15 நாளைக்கு நம்ம தொடர்ந்து சரக்கு சப்ளை பண்ணால் அவனுக்கு இவ்வளோ குறையா அந்த மாதிரி பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். என்ன ஏதோ அதுவும் ஒரு பர்சன்ட், அது ஒரு தொழில் தான். என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது உலகத்தில், அவ்வளோதான். ஏன்னா குடிக்க வைக்கிறது தான் இவனுக்கு தான். குடி ஒழிப்புக்குன்னுட்டு தனியாக அதுக்கு ஒரு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் வச்சு செலவு பண்ணுறதும் இவனு தான். ஆனால் எத்தனை குடும்பங்கள் நாசமாக போகுது, நாட்டினுடைய நிலைமை என்ன, இவன் ஒர்க்கிங் கெப்பாசிட்டி குறைஞ்சி போகுது, இவன் ஒர்க்கிங் உழைக்கிற வயசில் தான் இதில் அடிமையாயிடுறான். அது எவனுக்கு என்ன அக்கறை? அந்த காலத்தில் அக்கறை உள்ளவங்க அரசியல்வாதிகள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இப்போது நம்ம ஒரு தனி மனிதன் வருத்தப்பட்டலாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது அவங்கவுங்க அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் குடிகார மட்டைகள் உணரணும். சரி, இதில் நம்ம மாட்டிக்கிட்டோம், எப்படி மீண்டு வர்றதுக்கு உதவி பண்ணுறாங்க, ஃபேமிலி ஹெல்ப் பண்ணுதுன்னா சரி இதோடையாவது விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தொழில், அவனுக்கு பிடிச்ச தொழிலை ஒன்றை பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஏதோ ஒரு சம்பாத்தியம் பண்ணி ஒரு ஃபேமிலியை காப்பாற்றுற மாதிரி அவன் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டான்னா எல்லாரும் பொழைச்சிக்கிட்டோம். ஆனால் இந்த மூத்தவங்களுக்கு எப்படி போனாலும் திரும்பவும் காலையில் வந்தால் சாயந்தரம் நான் இப்போ உடனே டிஸ்சார்ஜ் ஆகணுங்கிறானே, அந்த வாமிட்டிங் நின்ன உடனே திரும்ப தண்ணி அடிக்கணும். அப்படி தான் அந்த அந்த அடிமையானவனுடைய நிலைமை அப்படி தான் இருக்குது. அது 15 நாள் 15 நாள் இல்லை, ஒரு 4 நாளுக்கு அவனுக்கு ஒழுங்காக வைத்தியம் பண்ணால் போதும். அந்த உடலில் ஓடிக்கிட்டு இருக்க அந்த ஆல்கஹாலுடைய அளவு குறையும் வரைக்கும் சில மருந்துகள் கொடுக்க முடியாது. அதை நல்லா குறைய வச்சுட்டு அவன் வந்து அதை நினச்சி பார்க்காத அளவுக்கு உள்ள மாத்திரைகள் இருக்குது. அதான் அதனுடைய பிரின்சிபல் ட்ரீட்மெண்ட்டே, அவ்வளோதான். மற்றபடி கவுன்சிலிங் தான், அது ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. அவனுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அந்த மாத்திரையை கொடுத்து காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு ஒரு மாத்திரையை உள்ளே போட்டு தண்ணியை ஊற்றிட்டேன்னா அவன் தண்ணி சாரையும் குடிக்கணும்னு பக்கத்தில் கொண்டு போனாலே அந்த கொமட்டம் அந்த மாத்திரையோட எஃபெக்ட் இருக்கும்போது. இல்லைன்னா உள்ளே குடிச்சிட்டா மீறி குடிச்சிட்டான்னு அவனை கிறக்கி அடித்து வாமிட் பண்ணி அப்படி இப்படின்னு வந்து குண்டக்க மண்டங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து சேர்ந்துருவான் முடியும். அதான் மாத்திரை, அதுக்குரிய மாத்திரை அதான். அது வந்து நீங்கள் அப்போ ஆல்கஹால் எஃபெக்ட் ஏற்கனவே உடலில் இருக்கும்போது அந்த மாத்திரை கொடுக்க முடியாது. அதனால் ஒரு 2 நாள் 3 நாளைக்காவது அவனை ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து குளுக்கோஸ் போட்டு அந்த பாடியில் உள்ள அந்த ஆல்கஹால் எஃபெக்டெல்லாம் குறைச்சிட்டு அப்புறம் கொடுப்போம். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. மற்றபடி சப்போர்ட்டிவ் மெஷர் தான். அவனுக்கு ஒரு வைட்டமின், கால் கை வலிக்கு, லிவர் சப்போர்ட்டுக்கு உள்ள மாத்திரை மருந்துகள் இதுதான் கொடுப்பாங்க. எங்கே போனாலும் இதான் கொடுக்க முடியும். மற்றபடி கவுன்சிலிங், நல்ல கவுன்சிலர் இருந்து அவங்கள எந்த அளவுக்கு பேசுகிறாங்களோ, அவன் பேச்சு எடுபடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவனை கொண்டு மீட்டு கொண்டு வர முடியும். குடும்பத்தில் சொல்கிறதே கேட்க மாட்டேங்க. அப்புறம் கவுன்சிலர் எவனோ ஒருத்தன் உட்காந்து பேசிக்கான்னா அவன் சொல்கிறத கேட்பானே. குடும்பத்தில் பெரியவங்களே போய் அவன் வேலையை பார்த்துட்டு பாக்கெட்டில் பணம் இருந்தால் போதும், இல்லைன்னா எப்படியாவது ஒரு பணத்தை உருட்டி பரட்டி கொண்டு வந்துடுவான். அதனால் சரி, அதை பற்றி அக்கறையாக கேட்டிங்களே, குடும்பங்கள் நிறைய கிடக்குது, ஏதோ முயற்சி பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சதை முயற்சி பண்ணுவோம். இந்த குடிகார மட்டைகளும் ஒத்துழைச்சா நல்லாயிருக்கும்.